வணக்கம் நண்பர்களே. இங்கே பிரிட்டனில் அதிகரித்து வருகின்ற வன்முறைகள் தொடர்பாக நாம் இன்று நாம் பார்ப்போம். பிரதமர் அவசர கால கூட்டத்திற்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் நிலைமை கட்டுக்கடங்காமல் மீறிக்கொண்டே இருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக பிரித்தானியாவின் பல இடங்களிலே வன்முறை வெடித்திருப்பதை நாம் எல்லோரும் செய்திகள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பாக இதுவரையிலே நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவசரகால கூட்டம் கோப்ரா மீட்டிங் இன்று நடைபெறும் என்று பிரதமர் அறிவித்திருக்கின்றார். இன்று மாலை நடைபெறும் என்று தெரிய வருகிறது. நடைபெற்ற விடயம் என்ன என்றால், ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று பிரிட்டனில் உள்ள சவுத்போர்ட் நகரில் நடைபெற்ற யோகா நடன பயிலரங்கு ஒன்றில் கலந்து கொண்ட மூன்று சிறுமிகள் கத்தி குத்து தாக்குதலுக்கு உள்ளாகி அவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த விடயத்திலே பிரிட்டனுடைய மற்றும் வேல்ஸை சேர்ந்த பதினேழு வயதான அக்சல் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரிட்டன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அவரை நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர் பதினேழு வயதாக இருக்கின்றார். அவர் பதினெட்டு வயதாவதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அதற்கு பிறகு அவருக்கான தண்டனை வழங்கப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அதனோடு சேர்த்து தான் அவருடைய புகைப்படத்தையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். கோர்ட்ஸிலே அவர் ஆஜரான பொழுது அவர் முகத்தை மூடியிருந்தார். இவ்வளவுக்கு முகத்தை மூடியிருந்தார். அதனால் அவருடைய முழுமையான பிரதிபிம்பம் வெளியிலே வரவில்லை. கார்ட்டூனிஸ்ட் கோர்ட்ஸுக்கு போயிட்டு கார்ட்டூனிஸ்ட் தான் அந்த கார்ட்டூன் வரைய வேண்டும், எனில் அங்கே புகைப்படம் எடுக்க முடியாது. ஆகவே அந்த கார்ட்டூன் படங்களிலே அவருடைய முகம் மூடப்பட்டிருந்தது. அவர் யாரென்று வெளியில் தெரியாத அளவுக்கு இருக்கிறது. சுருட்டை முடியான ஒரு கார்ட்டூன் வெளி வந்திருக்கிறது. பதினேழு வயதான இவர் ஏன் இவ்வாறு செய்தார், இவருக்கான பிரச்சனை என்ன என்பது தொடர்பாகவும் போலீசார் ஆராய்ந்து வருகின்றார்கள். ஆனால் தாக்குதல் நடத்தியவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு படகுகள் மூலம் பிரிட்டனுக்கு வந்த அகதி என்றும் அவர் ஒரு இஸ்லாமியர் என்றும் ஆதாரமற்ற ஊகங்கள் சொல்லப்பட்டதன் பின்னர் தான் பள்ளிவாசல்களை நோக்கி வன்முறைகள் திரும்பின. இது குறித்த வதந்திகள் சமூக ஊடகங்களில் பரவ தொடங்கியதும் இந்த பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகஸ்ட் மூன்றாம் திகதி பிரிட்டனின் பல்வேறு நகரங்களில் நடத்தப்பட்ட தீவிர வலதுசாரி ஆர்ப்பாட்டங்கள் கலவரமாகவும் கோபமாகவும் மாறின. கோபம் கொண்ட கலவரக்காரர்கள் அந்த ஆர்ப்பாட்டங்களை வன்முறையாக மாற்றியிருந்தார்கள். ரோதர்ஹாம் நகரத்தில் உள்ள புலம்பெயர்ந்தவர்கள் வசித்த விடுதி ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தினுடைய முழு வலிமையையும் உணருவார்கள் என்று பிரதமர் கியர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது பிரதமருக்கு மிக பெரும் நெருக்கடியான நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தொலைக்காட்சியிலே உரையாற்றிய பிரதமர், கலவரத்தில் ஈடுபட்டுள்ள இந்த வன்முறையாளர்கள் சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று அவர் உறுதியளித்திருக்கின்றார். அவரே ஒரு சட்டத்தரணி. ஆகவே இது தொடர்பாக அவர் மிகவும் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முழு சக்தியையும் நான் பயன்படுத்துவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த அவசரகால கூட்டங்கள், அதாவது கோப்ரா மீட்டிங் என்று இங்கே பிரித்தானியாவில் அழைக்கப்படும் கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த அவசரகால கூட்டங்கள் நடைபெறும். அதில் அமைச்சர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை, உளவு அதிகாரிகள் கலந்து கொண்டு விவாதித்து ஒரு முடிவெடுப்பார்கள். இங்கே எவ்வாறான மிக அவசரகால நிலைமையிலே கோப்ரா மீட்டிங்ஸ் கூட்டப்படும், சிஓபிஆர்ஏ மீட்டிங்ஸ் கூட்டப்படும். அதுக்கு பிறகு முடிவுகள் எடுக்கப்படும், கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பிரதமர் கேர் ஸ்ட்ரீமர் தெரிவித்திருக்கின்றார். இந்த வன்முறைகள் மற்றும் அதனை எவ்வாறு தடுப்பது, இதுவரையில் ஏற்பட்ட வன்முறைகள் குறித்த இழப்புகள் மற்றும் போலீசாருக்கு ஏற்பட்ட இழப்புகள், வரவிருக்கும் நாட்களில் அதை எவ்வாறு தடுப்பது என்பது தொடர்பாக விரிவான ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த வியாழக்கிழமை அன்று நடந்த ஆலோசனை கூட்டத்திலே போலீஸ் அதிகாரிகள், தலைமை அதிகாரிகள் கலந்து கொண்டார்கள், மூத்த அமைச்சர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த அவசர கால கூட்டத்திலே பல முடிவுகள் எடுக்கப்பட்டன. இந்த வலதுசாரி வன்முறை, அதாவது தீவிர வலதுசாரி வன்முறை ஏன் இவ்வாறு தோன்றி இருக்கிறது என்பது தொடர்பாக ஆராய்ந்திருக்கிறார்கள். இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்று பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். முஸ்லிம் சமூகங்கள் குறிவைக்கப்பட்டு மசூதிகள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதை நம்மால் காண முடிகிறது என்றும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்ற சிறுபான்மை சமூகங்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரு அச்சமான சூழ்நிலை தொடர்ந்து நிலவுகிறது நிலவுகிறது. தெருவில் இந்த நாசி சின்னங்கள் காட்டப்பட்டன, பகிரங்கமாக காட்டப்பட்டன. காவல்துறை மீதான தாக்குதல்கள் மற்றும் ஒரு வன்முறை கலாச்சாரம், தீவிர வலதுசாரி வன்முறை என்று இதை துல்லியமாக சொல்லலாம் என்று பிரதமர் கியர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். சவுத் போர்ட்டில் மூன்று இளம் பிள்ளைகள், சிறுமிகள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து வன்முறை அதிகரித்துள்ள நிலையில் ஆறு நாட்களுக்கு பிறகு இந்த கோப்ரா கூட்டம் நடத்தப்படுகிறது. இதுவரை நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்த கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது குடியேற்றவாசிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாகத்தான் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். அது அப்படியே மசூதிகள் மீதும் மசீதுகள் மீதும் திரும்பி இருப்பதை அவதானிக்க முடிகிறது.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் தீ வைத்ததில் பல பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் மற்றும் பத்து போலீசார் காயமடைந்திருக்கின்றார்கள் என்றும் தெற்கு யார்க்ஷயர் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. புலம்பெயர்ந்தவர்கள் அகதிகள் தங்கியிருந்த ஹாலிடே இன் எக்ஸ்பிரஸ், இப்ப இங்க யூகேல பார்த்தோம்னா பல ஹோட்டல்களில் அகதிகளை தங்க வைத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அகதிகளுடைய வருகை அதிகரித்த காரணத்தினால் அகதிகளை தங்க வைத்திருக்கின்றார்கள். அந்த அகதிகள் தங்க வைக்கப்பட்டிருந்த ஹோட்டல்கள் தாக்குதலுக்கு இலக்காகி இருக்கின்றன. அதிலே ஹாலிடே இன் எக்ஸ்பிரஸ் விடுதி ஒன்றுக்குள் நுழைய முற்பட்டு அங்குள்ள ஜன்னல்களை அடித்து நொறுக்கினார்கள் இந்த வலதுசாரி ஆர்ப்பாட்டக்காரர்கள். அதுல ஒரு போலீஸ்காரருக்கு தலையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு அதிகாரிகளுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. தடுக்க போன நேரத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு அந்த ஹோட்டலில் ஊழியர்கள் தங்கியிருந்ததாகவும் அவர்கள் பயந்து விட்டார்கள். ஆனால் யாருக்கும் எந்த காயம் ஏற்படவில்லை என்று காவல்துறை சொல்கிறது. இப்பொழுது இந்த பிரித்தானிய வீதிகளில் மிக முக்கியமான காட்சிகள், மிகவும் மனதை அச்சப்படுத்தக்கூடிய காட்சிகளாக இருக்கின்றன. லண்டனுக்கு இந்த போராட்டம் அல்லது இந்த வன்முறை பரவுமா என்று போலீஸ்காரர்கள் மிக அவதானமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஸ்போர்ட்ஷா பகுதியிலே இன்னும் ஒரு ஹோட்டலில் ஞாயிற்றுக்கிழமை மாலையிலே மோசமான வன்முறை நடைபெற இருந்தது. காவல்துறை அதனை சமாளித்தது. ஆனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஜன்னல்களை அடித்து நொறுக்கி தீ வைத்திருக்கின்றார்கள். ஸ்டாஃபோர்ட்ஷியா காவல்துறை இதை தடுத்து விட்டதாக தெரிவித்திருக்கிறது. இதில் இதற்கிடையிலே மிடில்ஸ்பரோ பகுதியில் உள்ள வீடுகள் மீதும் தாக்குதல்கள் நடத்தி இருக்கின்றார்கள். வாகனங்களையும் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஒரு முக்கியமான ஒரு பெரும் பிரச்சனையாக தற்பொழுது புதிதாக வந்துள்ள பிரித்தானிய பிரதமருக்கு, பிரித்தானிய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கிறது. இதை எவ்வாறாவது முழுமையாக தடுத்துவிட வேண்டும் என்கின்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். போல்டன் நகரில் ஒரு முன்னூறு பேர் கொண்ட ஒரு குழு குடியேற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்களை நோக்கி அவர்கள் போயிருக்கின்றார்கள், எதிர்த்து போயிருக்கின்றார்கள். மன்செஸ்டர் காவல்துறை பகுதியிலே பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அவற்றை காவல்துறை தற்பொழுது தடுத்திருக்கிறது. இப்பொழுது முகமூடி அணிந்து கொண்டு இந்த போராட்டங்களில் பங்கு பெற்ற முடியாது என்கின்ற ஒரு புதிய சட்டம், அல்லது பழைய சட்டம் தான் அது, அது புதிதாக தற்பொழுது அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். சிக்ஸ்டி ஏ என்ற பிரிவு அது, அதை அமுல்படுத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் முகமூடி அணிந்து கொண்டு யாரும் போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடாது. ஏனெனில் அப்பொழுதுதான் அவர்களை அடையாளம் காண முடியும், அவர்களை கைது செய்ய முடியும். இது கண்டிப்பான உத்தரவாக இருக்கிறது. சவுத் போர்ட், பெல்ஃபாஸ்ட், ஹல் மற்றும் லிவர்பூல் போன்ற இடங்களிலே பதட்டமான நிலைமை காணப்படுகிறது. அங்கும் வன்முறை ஏற்பட்டிருக்கிறது. இந்த வன்முறையை கட்டுப்படுத்துவதற்கு பின்பற்றப்படும் விடயங்கள் பிரிட்டனிலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் நடந்த கலவரங்களை கட்டுப்படுத்தியதை போல கட்டுப்படுத்த வேண்டும் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கியர் ஸ்டாமர் அந்த நேரம் பொது வழக்குகளின் பிரிவின் இயக்குநராக இருந்திருக்கின்றார். பொது வழக்குகள் பிரிவை கவனித்துக் கொண்டவராக இருந்தார். அவர் ஒரு லோயர். இப்பொழுது அவர் பிரதமராக இருக்கின்றார். ஆகவே இது முக்கியமாக கட்டுப்படுத்தப்பட வேண்டிய விடயங்கள், இதை தொடர முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த கைதுகள், குற்றவாளிகளுக்கான தண்டனைகள் மிக விரைவாக முடிக்க வேண்டும் என்றும் அவர் இப்பொழுது சொல்கின்றார். இந்த இந்த வன்முறையாளர்களை விரைவில் சட்டத்தில் முன் கொண்டு வந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். அதாவது வந்து சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவேன் என்று பிரதமர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் என்ன நடைபெற்ற அந்த கலவரம் நடந்த பொழுது எல்லா இடமும் லண்டன் முழுக்க தீப்பற்றி எரிந்தது. அந்த காலகட்டத்திலே இருபத்தி நாலு மணித்தியாலமும் பிரிட்டன் நீதிமன்றங்கள் இயங்கின. அப்பொழுதுதான் இந்த வழக்குகளை முடிக்க முடியும் என்று நிறைய பேருக்கு அந்த காலத்தில், உதாரணத்துக்கு ஒரு ஆசிரியர் வன்முறை நடந்த பொழுது கடை உடைக்கப்பட்டிருந்தது. அவர் தண்ணீர் போத்தல் ஒன்றை எடுத்து கொண்டு போனார், ரோட்டில் விழுந்த தண்ணீர் போத்தல். ஆனா ஜட்ஜ் வந்து மிகவும் கோவப்பட்டு, நீ ஒரு அரசாங்க உத்தியோகத்தர், நீ வந்து உனக்கு தெரியும் இது உண்ட இல்லை என்று, நீ எடுத்தது வந்து மிகப்பெரிய குற்றம் என்று அவருக்கும் தண்டனை வழங்கினார். ஆகவே இது மிக இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய ஒரு விஷயமாக பிரதமர் கீர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கின்றார். லண்டனுக்கு இதுவரையில் வன்முறை வரவில்லை, வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றனவா என்ற கேள்வியும் இருக்கிறது. இதில் முக்கியமாக நைஜல் ஃபராஜ் வலதுசாரிகளை தூண்டி விடுகின்றார் என்கின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்தும் வைக்கப்பட்டு வருகிறது. அவரும் ஒவ்வொரு ஒரு விடயங்களை சொல்லி வருகின்றார். ஆனால் அவர்தான் இதை ஆரம்பித்து வைத்தார். ஏற்கனவே பிரெக்சிட்டை ஆரம்பித்து வைத்து அது மிகப்பெரிய சிக்கலில் இருக்கிறது. தற்பொழுது வலதுசாரி கொள்கைகளை அவர் முக்கியமாக இப்பொழுது பாராளுமன்றத்திற்கும் வந்துவிட்டார். நைஜல் ஃபராஜினுடைய அந்த உக்கிரமான பேச்சுக்கள் வலதுசாரிகள் மத்தியிலே தீவிரமாக எடுபட்டு வருகின்றன. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் கீர் ஸ்டார்மர் என்ன நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார் என்று.